நம்முடைய வாழ்வுகளில் நமக்கு நடக்கக்கூடிய நன்மையான காரியம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குன்னு சொன்னா அது கர்த்தருடைய சித்தம் தான். திரும்பவும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சூப்பரான சம்பவம்னு ஒன்று இருக்குன்னா அது கர்த்தருடைய சித்தம் தாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு கர்த்தருடைய சித்தம்னாவே ஐயோ என்னது கர்த்தருடைய சித்தமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க, பதறாங்க. இது ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரோட மைண்ட்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய சிந்தைகள் என்ன இருக்குன்னா, கர்த்தருடைய சித்தம்னாவே அது ரொம்ப குதர்க்கமா இருக்கும், அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா அவங்க மைண்ட்ல நிறைய கற்பனைகளை வச்சிருக்கிறாங்க. கர்த்தருடைய சித்தம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம அப்பா நம்ம வாழ்க்கைக்குன்னு வச்சிருக்கிற திட்டம், நம்ம அப்பா நம்ம வாழ்க்கைக்குன்னு வச்சிருக்கிற பிளான் தான் கர்த்தருடைய சித்தம்னு சொல்றோம். நீங்க யாராவது உங்க பிள்ளைங்களுக்கு அவங்க வாழ்க்கைக்கு பிளான் பண்ணும்போது ரொம்ப மோசமான ஒரு அருவருப்பான ஃபெயிலாக போகிற ஒரு பிளானை போடுவீங்களா? போட மாட்டீங்க, அப்படித்தானே? பொல்லாதவர்களாகிய நீங்களே, பைபிள் சொல்லுது, உங்க பிள்ளைங்களுக்கு மீனை கேட்டா பாம்பை கொடுக்க மாட்டீங்க, அப்பத்தை கேட்டா கல்லை கொடுக்க மாட்டீங்க. அப்போ நீங்களே உங்க பிள்ளைங்களுக்குன்னு ஒரு பிளானை போடும்போது நல்ல பிளானை போட்டீங்கன்னா நம்ம பரலோக அப்பா எப்படிங்க நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப மோசமான திட்டத்தை வச்சிருப்பாரு? அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு நல்ல சம்பவம்னு ஒன்று இருக்குன்னா அது கர்த்தருடைய சித்தம் தாங்க. ஆண்டவரே சொல்லுகிறார், உன்னை குறித்த என்னுடைய நினைவுகள் அவை நன்மைக்கு ஏதுவானவைகள்ங்கிறார். For our God plans to prosper you அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ ஆண்டவர் உங்களை குறித்து வச்சிருக்கிற திட்டம் அது ஆசீர்வாதத்துக்கு ஏதுவானதுங்க. Relax. That's what God has planned for you. He wants you to enjoy your life. He wants you to have the best of everything. சகலத்திலும் எல்லாவற்றிலும் நேர்த்தியானது, நன்மையானது, சூப்பரானது தான் உங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறாருங்க. பைபிள் அவருடைய சித்தத்தை பத்தி சொல்லும் பொழுது என்ன தெரியுமா சொல்லுது? It is good அப்படின்னு சொல்லுது. எல்லாம் கையை உயர்த்தி சொல்லுங்க, என்னவா? It is good, நன்மையும். அப்புறம் திரும்ப சொல்லுது அது பிரியமும். இங்கிலீஷ்ல பிளீசிங்னு இருக்கு. அதுக்கப்புறம் இட்ஸ் பர்ஃபெக்ட்னு இருக்கு, பரிபூரணமா இருக்கான். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையின் நன்மைகளை அனுபவிக்க முடியாமல் பழையபடியே வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த சித்தம் இன்னது என்பதை அறியாமல் இருக்கிறது தான். வேலைக்கு சேர்ந்துட்டீங்க, புதுசா சேர்ந்த வேலையில இந்த அலவன்ஸ் இருக்கு, அந்த அலவன்ஸ் இருக்கு, 30 நாள் பெய்ட் லீவ் இருக்கு. இல்லை இந்த வேலையில வந்துட்டு 50 நாள் பாஸ்டர் வேலைக்கே போக வேண்டாம், 50 நாளுக்கு சம்பளத்தோட லீவ் கொடுத்துருவாங்க. ஆனா நீங்க தெரியலன்னா எப்படி கிளைம் பண்ணுவீங்க? இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆண்டவருடைய சித்தம் என்னது என்பதை அறியாதபடினாலே ஆண்டு கிறிஸ்தவ வாழ்க்கையின் நன்மைகளை அனுபவிக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா என்ன தெரியுமா ரகசியம்?
அந்த சித்தம், அந்த திட்டம் இன்னது என்பதை நீங்க அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய மனது, உங்களுடைய சிந்தை, உங்களுடைய மைண்டு புதிதாவது அவசியமா இருக்குது. என்ன பாஸ்டர் சொல்றீங்க? அவருடைய சித்தத்தை நான் பெற்று அனுபவிப்பதற்கும் அறிந்து கொள்வதற்கும் என் மைண்டு புதுசாகிறதுக்கு என்ன கனெக்ஷன் இருக்கு? சம்மந்தம் இல்லாம கோத்து விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. You see, if you want to learn to know the will of God, it is important that your mind is renewed. நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. நானே வாசிக்கிறேன். ரோமர் 12:2. இந்த வசனம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நான் இங்கிலீஷ்ல வாசிக்கிறேன், இன்னும் ரொம்ப அழகா தெளிவா இருக்கு. Don't copy the behavior and customs of this world, but let God transform you into a new person by changing the way you think. Then, by changing the way you think, அதுக்கு இன்னொரு வெர்ஷன் சொல்லுது, by the renewing of your mind. Then you will learn to know God's will for you. இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, உன் மனசு புதுசாகணும், அப்பொழுது இந்த நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான தேவனுடைய சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்னு இருக்கு. எப்ப அறிந்து கொள்வீங்க? மைண்ட் புதிதாகும் போதுதான் ஆண்டவருடைய சித்தம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்களாம். இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க ரட்சிக்கப்பட்ட பொழுது பைபிள் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். என்ன பாஸ்டர், பைபிள் புது சிருஷ்டியா இருக்கிறான்னு சொல்லுது, அப்புறம் அவன் மறுரூபமாகணும்னு சொல்லுது. குழப்பமா இருக்கு. அவன் ஏற்கனவே புது சிருஷ்டின்னு அவன் எதுக்கு மறுரூபமாகணும்? <laughs> நீங்க ரட்சிக்கப்பட்ட பொழுது என்ன நடந்துச்சுன்னா, நம்ம அதை வந்துட்டு மறுபடியும் பிறந்தோம் அப்படிங்கிறோம். பார்ன் அகேன் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறோம். என்ன பார்ன் அகேன்? நம்முடைய ஆவி புதிதானது. ஒரு மனுஷன் வந்துட்டு, மனுஷன் ஆண்டவர் தம்முடைய சாயலின்படி ரூபத்தின்படி படைத்தார். நமக்கு ஆவி, ஆத்துமா, சரீரம் அப்படின்னு மூன்றாக இருக்கிறோம். இந்த ஆவி ஆண்டவர் புதுப்பிச்சிட்டார். ஒரு புதிய ஆவியை நம்ம பெற்றுக்கொண்டோம். பரிசுத்த ஆவியை பத்தி பேசல, உங்களுடைய ஆவியே புதுசுங்கிறேன். அதுல தம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றினார். இப்ப இந்த ஆவி புதிதாகி விட்டது. ஆனால் இந்த ஆத்துமா இருக்குல்ல, ஆத்துமால தான் மைண்ட் இருக்கு, மனது, சிந்தை இருக்கு. அது பழசாவே இருக்கு.
அதை நீங்க என்ன பண்ணணும்னா புதுப்பிக்கணும். அதுக்கு எப்படின்னு தான் பார்க்க போறோம். ஆனா இந்த மைண்ட் புதுசாகலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஆவி புதுசாயிருச்சு, ஆவியானவர் சொன்னதெல்லாம் கேட்கணும்னு விரும்புது, ஆண்டவருடைய சித்தத்தை எல்லாம் அறிஞ்சு கொள்ளணும்னு விரும்புது. ஆனா இந்த மைண்ட் இருக்குல்ல, இது அங்கேயே பழசுலயே ஸ்டக் ஆயிருக்கு. ஆனா எனக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க கிறிஸ்தவங்கள் ஆயிட்டாங்க, ஆனா கிறிஸ்தவத்தின் நன்மைகளை அனுபவிக்க முடியாததுக்கு காரணம் என்னன்னா, மைண்ட் அங்கேயே ஸ்டக் ஆயிருக்கு. எங்க இதுக்கு முன்னால இருளின் ராஜ்யத்தில் இருந்தாங்க, ரட்சிக்கப்பட்ட பொழுது இப்பொழுது வெளிச்சத்தின் ராஜ்யத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா மைண்ட் இன்னும் இருளின் ராஜ்யத்து மாதிரியே யோசிக்குது. ஏன்? அது ரெனியூ ஆகல, மனசு புதிதாக்கப்படல, சிந்தை இன்னும் மாற்றப்படல, அதனால அது பழையபடியே யோசித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா வசனம் சொல்லுது, நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தை, அந்த நன்மையும் பிரியமான பரிபூர்ணமான அந்த சித்தத்தை நீங்கள் பகுத்தறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய சிந்தை, உங்களுடைய மனது புதிதாவது அவசியமா இருக்குதான். இந்த ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை நீங்க பெற்று அனுபவிக்கணும்னா, அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளணும்னா முதல்ல உங்க மைண்ட் புதுசாகணுமா? ஏன் பழைய மைண்ட் என்ன சொல்லுது? பழைய மைண்ட் பழசு மாதிரியே தான் யோசிக்குது. உங்களை விட ரொம்ப பெரிய ஆள், பணத்துல பெரியவர், இல்லைன்னா ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு ஆள் உங்களுக்கு விரோதமா செய்யறாருன்னா, உடனே பழைய சிந்தை என்ன பண்ணுதுன்னா பதறுது, பீதி அடையுது, திகில் அடையுது. ஆனா புது சிந்தை என்ன தெரியுமா சொல்லுது? எனக்கு உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காத போகும், அது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எனக்கு விரோதமா செஞ்சாங்கன்னா அது வாய்க்காது. இது புது சிந்தை சொல்லுது. எல்லா பிசினஸும் அடி வாங்குது. என்னையா ஒரே பொருளாதார பிரச்சனை. பழைய சிந்தையா இருந்தா என்ன சொல்லும்? அவ்வளோதான், எல்லாம் உன்னை விட பெரிய பிசினஸே போயிருச்சுன்னா நீ என்ன பெரிய. இது பழைய சிந்தை. ஆனா புது சிந்தை என்ன சொல்லணும் அப்படின்னா, ஊர்ல இருக்கிற எல்லா பிசினஸுக்கும் பிரச்சனை வந்தாலும் ஏன் பிசினஸுக்கு வர முடியாது? பஞ்ச காலத்திலும் ஈசாக்கு விதை விதைத்தான், 100 மடங்கு அறுவடையை பார்த்தான். இது வந்துட்டு அந்த புது சிந்தை சொல்ல வேண்டிய காரியம். ஆனா பழைய சிந்தை என்ன பண்ணும்னா ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஆப்போசிட்டாவே தான் யோசிக்கும். ஏன்? அது பழைய வேற ஒரு ராஜ்யத்தின் ரூல்ஸ்ல வளர்ந்த ஒரு சிந்தை. You understand? Only a renewed mind can see the will of God for your marriage, for your business, for your career. ஒரு புதுப்பிக்கப்பட்ட சிந்தை மாத்திரம்தான் உங்களுடைய திருமணத்தை குறித்த, உங்களுடைய பிள்ளைகளை குறித்த, உங்க பிசினஸ் பத்தி ஆண்டவருடைய சித்தத்தை பரிபூர்ணமா அறிஞ்சு கொள்ள முடியும். பழைய சிந்தையால புரிஞ்சு கொள்ள முடியவே முடியாது. ஏன்னா நான் சொன்னேனே, கணக்கே மாறி இருக்குன்னு.
பழைய சிந்தை 1 + 1 எத்தனை? 2. ஆனா ஆண்டவர் சொல்றார், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒருவராக இருப்பீங்கிறார். எப்படிங்க? அவர் ஒன்று, இந்த அம்மா ஒன்று. இப்போ 1 + 1 2 தானே. அப்புறம் எப்படி 1 + 1 1 ஆச்சு சார்? இந்த புது ராஜ்யத்துல கணக்கே டிஃப்ரெண்ட் சார். ஒரு புது மைண்டால தான் அதை புரிஞ்சு கொள்ள முடியும். பழைய மைண்ட் அதை ரெசிஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கும். You understand? ஆண்டவர் என்ன சொல்றாரு? கணவன் மனைவி இணையும் போது இனிமேல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருப்பீங்கிறார். எப்படிங்க 1 + 1 எப்படி ஒன்றா இருக்க முடியும்? இது ரெண்டா தானே இருக்க முடியும். அதனால தான் பாஸ்டர் இன்னைக்கு நிறைய ஃபேமிலி ரெண்டாவே இருக்கு. 5 அப்பம் 2 மீன் கொடுக்குறான், 5000 பேர் சாப்பிட்றாங்க. மீதி எவ்வளோ இருக்கணும்? மொதல் ஆள் சாப்பிட்ட போதே 0 ஆயிடுச்சு பாஸ்டர், அதுக்கப்புறம் நெகட்டிவ்ல போயிட்டு இருக்கு பேலன்ஸு. ஆனால் இல்லை, ஓப்பனிங் அக்கௌண்ட் 5 அப்பம் 2 மீன், 5000 பேர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் பேலன்ஸ் என்னன்னு பார்த்தா 12 கூட நிறைய மீதம் இருக்கான். அப்போ எப்படி சார் இது? எப்படிங்க? என்னங்க, எந்த ஊர்லங்க கணக்கு? நீங்கள் எந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ல கூட்டிட்டு போனாலும் மண்டையில கொட்டுவாங்க, யாரை சீட்டிங் பண்ற, இது வேற என்னமோ இருந்திருக்கு, நீ தெரியாம பண்ணியிருக்க. சார் இது புது செட் ஆஃப் ரூல்ஸ் சார், இது புது மேத்தமேட்டிக்ஸ் சார். இந்த புதிய ராஜ்யத்தின் திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய மனது புதிதாக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. So how do we renew our minds? நம்முடைய சிந்தையை எப்படி புதிதாக்குவது? ஒரே வழிதான், உங்களுடைய சிந்தையை புதிதாக்குவது கர்த்தருடைய வார்த்தையால உங்களுடைய சிந்தையை ஃபீட் பண்ணுவதன் மூலமாக. As you read the word constantly, கர்த்தருடைய வசனத்தை பைபிளை திறந்து வச்சு அவருடைய வார்த்தையை நீங்க படிக்க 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 இப்ப என்ன நடக்குதுன்னா, உங்க சிந்தை ஆண்டுடைய வசனத்தோட அப்படியே ஒப்புரவாக ஆரம்பிக்குது. பழைய சிந்தை சொல்லுது இல்லை இப்படிதான் இருக்கணும்னு, ஆனா புது சிந்தை சொல்லுது இல்லை இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்குது. If you want your mind to be renewed, it only happens as you read and meditate the word of God. வசனத்தை படிச்சா மட்டும் பத்தாது, அதை தியானம் பண்ணணும். அப்படின்னா மைண்ட்ல போட்டு சவைச்சிட்டே இருக்கணும். அதை நீங்க பண்ண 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 என்ன நடக்குதுன்னா, ஓ ஹல்லேலூயா, உங்களுக்கே தெரியாம உங்களுடைய மைண்ட் இப்ப ரீப்ரோக்ராம் ஆக ஆரம்பிக்குது. உங்க வாழ்க்கைக்குன்னு ஆண்டவர் ரொம்ப ஆச்சரியமான திட்டங்களை வச்சிருக்கிறார். உங்க பிள்ளைகளுக்குன்னு ஆண்டவர் ஆச்சரியமான திட்டங்களை வச்சிருக்கிறாருங்க.